ஹாய் உறவுகளே, kanniyakumari ஸ்டைலில் நெத்திலி மீன் குழம்பு செய்ய போகிறோம். முள் இல்லாமல் நீட்டாக கழுவி வச்சுருக்கேன் நெத்திலி மீனை. சரியா? இந்த நெத்திலி மீனை எடுத்து போட போகிறேன். அது கூட நெத்திலி மீனுக்கு என்னெல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தேங்காய், ரெண்டு சின்ன வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, அப்புறம் மல்லித்தூள், ம மிளகாத்தூள், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து தே நல்லா மையாட்டு தண்ணியை ஊற்றி அரைச்சி இந்த பக்குவத்துக்கு எடுக்கணும். சரியா? அது கூட சேர்க்குறதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய், ரெண்டு பச்சை மிளகாய், அரை தக்காளி, ஒரு பாதி துண்டு மாங்காய், அப்புறம் அரைச்சி வச்ச தேங்காய் இது மசாலா, அப்புறம் நெல்லிக்காய் புளி தண்ணியில் ஊற போட்டிருந்தேன்ல, அந்த புளி தண்ணி, அந்த புளி தண்ணியை திரும்பவும் கொஞ்சம் கூட கரைச்சி, அப்புறம் அந்த மிக்சி ஜார் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் தேங்காய் இது வந்துச்சு, அதையும் போட்டு நல்லா கழுகி தேவையான அளவு தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பும் போட்டு கலக்கி வைக்க போகிறேன். சிம்பிளான முறையில் தான் kanniyakumari ஸ்டைலு மீன் குழம்பு இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். நான் இந்து உப்பு தான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அப்படியே கலக்கி விட்டு தீயை பற்ற வச்சு வச்சா சூப்பராக இருக்கும். சரி, இப்படி பொங்கி வருது பாருங்க மீன். இவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, கலர்ஃபுல்லாக. பார்த்தீங்களா உறவுகளே, மீன் அடி பொலியாக வந்து வந்தாச்சு. நான் சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்றதுக்காக எடுக்கிறோம், குழம்பாக தான் எடுக்க போகிறேன். எவ்வளோ அழகாக வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ அழகாக அடி பொலியாக சூப்பராக இருக்கா? இப்படி எடுத்தால் தான் சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் சோத்துக்கு. சரியா? நான் இப்படியே இறக்க போகிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சரியா? Thank you.